எந்த பரிகாரம் செய்ய முடியலனாலும் பரவாயில்லைங்க, இந்த ஒரு பரிகாரம் செய்யுங்க, கண்டிப்பாக அது உங்களை காப்பாற்றும். ஜோதிடம் அப்படின்னாலே பரிகாரம் அப்படிங்கிறது சேர்ந்தே பேசப்படும் ஒரு விஷயம். ஜாதகம் பார்க்க ஜோசியர்கிட்ட போனால் அவர்கிட்ட ஏதாச்சும் பரிகாரம் இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்காம இருக்க மாட்டோம். பரிகாரம் இருக்குது அப்படின்னு ஒரு குரூப் சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே விதிப்படி தாங்க நடக்கும், பரிகாரத்தால் எதையும் மாற்ற முடியாது அப்படின்னு தங்களோட ஒப்பீனியனை சொல்கிறவங்களும் இருக்காங்க. பரிகாரம் அப்படின்னு சொல்லி ஜோதிடர்கள் மக்கள்கிட்ட பணத்தை பறிக்கிறாங்க, ஒரு மோசடி நடக்குது அப்படின்னு ஒரு பெரிய கம்ப்ளைண்ட்டே இருக்குது. பரிகாரத்தில் பல விதங்கள் இருக்குது. உதாரணத்துக்கு உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் கால சர்பதோஷம் இருக்குது, அதாவது ராகு கேதுவுக்குள் எல்லா கிரகங்களும் அடங்கிருச்சு அப்படின்னா அதை கால சர்பதோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி இருந்துச்சு அப்படின்னா காளஹஸ்திக்கு போயிட்டு பரிகாரம் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சிலர் பார்த்திங்க அப்படின்னா ராசிக்குன்னு சில கோயில்கள் இருக்குது. இப்போ நீங்கள் பிறந்தது ஒரு ராசியாக இருக்குது, மேஷ ராசியோ இல்லை கன்னி ராசியோ, அதுக்குரிய கோயில்கள் இருக்குது, அந்த கோயிலுக்கு போயிட்டு வர சொல்லுவாங்க. நவ கிரகத்துக்கு தனித்தனியாக கோயில்கள் இருக்குது. எந்த கிரகத்துக்கான பாதிப்பு இருக்கோ அந்த கிரகத்துக்கான கோயில்களையும் போய் வழிபட சொல்லுவாங்க. இதே மாதிரி பார்த்திங்கன்னா குருவுக்கு புஷ்பராகம், சனிக்கு நீலம் அப்படின்னு ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு கல் இருக்குது. இப்போ நடப்பு திசைக்கேற்ற அந்தந்த ஸ்டோன்ஸை போடுவாங்க. சிலர் வந்து பலவீனமாக இருக்கிற கிரகத்தை பலப்படுத்துறதுக்காக ஸ்டோன்ஸ் போடுவாங்க. வீட்டில் ஹோமம் பண்ணுறதும் ஒரு வகை பரிகாரம் தான். இப்படி ஏகப்பட்ட பரிகாரம் இருந்தாலும் இது எல்லாத்தையும் விட தலை சிறந்த பரிகாரம் எது அப்படின்னு தெரியுங்களா? அற்றார் அழிபசி தீர்த்தல் அக்தொருவன் பெற்றான் பொருள்வை புழி. ஒருத்தருடைய கடும் பசியை தீர்க்க வேண்டும். இதுதான் பணம் இருப்பவர்கள் அந்த பணத்தை பிற்காலத்துக்கு சேர்த்து வைக்கிற இடம் அப்படிங்கிறத திருவள்ளுவர் அந்த குறளில் சொல்லியிருக்காருங்க. பசி அப்படிங்கிறது கொடுமையான ஒரு விஷயம். ஒருத்தருடைய பசியை நீங்கள் தீர்க்கும்போது மனதார அவங்க உங்களை வாழ்த்துவாங்க பார்த்தீங்களா, அதுதான் இருப்பதிலே தலை சிறந்த பரிகாரம். உங்கள் சக்திக்கு ஏற்ற மாதிரி இதை நீங்கள் பண்ணலாங்க. ஒரே ஒருத்தருக்கு நீங்கள் சாப்பாடு வாங்கி கொடுத்தா கூட போதும். மேக்ஸிமம் ஒரு 80 ரூபா ஆகும். மறக்காமல் கூட ஒரு தண்ணி பாட்டிலையும் சேர்த்து வாங்கி கொடுங்க.